கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலி செலுத்துவதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தேவன் ஸ்தோத்திர பலியை ரொம்ப விரும்புவார். அவர் துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறார். நீங்கள் ஸ்தோத்திரம் ஒரு நாளைக்கு 1000 ஸ்தோத்திர பலியை நீங்கள் தேவனுக்கு செலுத்தும் பொழுது சீக்கிரத்தில் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. குறிப்பாக சில வீட்டில் வாலிப பிள்ளைங்க இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க எப்படி இருக்காங்க, ஏதாவது பாவ பழக்கத்தில் அடிமையாக இருக்காங்களா, உங்களுடைய பெயரை சொல்லி அப்பா உங்களுக்கு விடுதலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 1000 ஸ்தோத்திரங்களை நீங்கள் எடுக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு சீக்கிரத்தில் விடுதலை தருவார். அந்த நபரோடு தேவன் பேசி அந்த நபரை அந்த பாவத்திலிருந்து தூக்கி விடுதலை தந்துருவார். நீங்கள் கவனமாக எடுக்கணும். அதிகாலையில் எடுக்கும் பொழுது அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதிகாலைங்கும் பொழுது நைட்டு 12 மணிலேருந்து அதிகாலை 4 மணிக்குள்ளே நீங்கள் எந்த டைம் உங்களுக்கு முடியுமோ அந்த டைமை நீங்கள் இந்த ஒரு மணி நேரம் அந்த ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் குடும்பத்தில் பயங்கர விடுதலையை தேவன் கொடுப்பார். அதாவது கட்டில் இருக்கீங்களா, பிசாசு பிடியா, இல்லை செய்வன கோளாறா, இல்லை ஏவல் வச்சுருக்காங்களா, உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது, உங்கள் வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே குழப்பம் இருக்கா, சமாதானம் இல்லாமல் இருக்கா, இல்லை பண கஷ்டமா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த டைமில் நீங்கள் அதிகாலையில் தேவனை நீங்கள் அந்த 1000 ஸ்தோத்திரங்களை தேவ நாமத்தை உயர்த்தும் பொழுது உங்கள் குடும்பத்தில் ஒரு விடுதலையை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார்.